உலகிலேயே மிதக்கும் ஒரே ஒரு தேசிய பூங்கா இந்தியாவில் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகிலேயே ஒரே மிதக்கும் வந்து தேசிய பூங்காவான வந்து கெய்பில்லாம் ஜோவா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் மணிப்பூர் மாநில தலைநகரான இம்பாலில் இருந்து பார்த்திங்கன்னா 48 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லோக்டாக் ஏரியில தான் அமைந்திருக்கிறதாம். ஏராளமான நீர்வாழ் தாவரங்கள் மற்றது வந்து விலங்குகளின் இயற்கையான வாழ்விடமாக இருப்பதால் தான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகளும் வந்து இயற்கை ஆர்வலர்களும் இங்கு வருகை தாராங்களாம். பல்வேறு சிறப்பம்சங்கள் நிறைந்திருப்பதால் தான் இது வந்து மணிப்பூர் மாநிலத்தின் வந்து மாணிக்கம் என்று அழைக்கப்படுகிறதாம். அதாவது வந்து லோக்டாக் ஏரியின் மண் கரிம பொருட்கள் மற்றது வந்து தாவரங்களாலான சதுப்பு நிலங்கள் தீவுகளை போலவே வந்து தோற்றமளிப்பதோடும் மிதக்கக்கூடிய உயிர்களால் வந்து வகைப்படுத்தப்படுகிறதாம். உலகின் வந்து மிதக்கும் ஒரே ஒரு தேசிய பூங்காவான வந்து கெய்புல் லாம் ஜோவா அண்டக்கூடிய இந்த தேசிய பூங்கா தான் இந்த ஏரியில தான் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய உயிரிகள் மிதக்கும் வாழ்விடங்களாக இருப்பதால் தான் நீர்மட்டம் மாறும்போது மாறிவிடுகின்றதாம். விலங்குகளின் மேய்ச்சல் நிலமாகவும் நீர்வாழ் தாவரங்கள் மற்றது வந்து மீன்களுக்கான இல்லமாகவும் இந்த பூங்கா வந்து செயல்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா கெய்புல் லாம் ஜாவா அப்படின்ற சங்காய் என்ற அரிய வகை மற்றது வந்து அழிந்து வரக்கூடிய மானின் வாழிடமாகவும் இருக்கிறதாம். இந்த மான்கள் மிதக்கக்கூடிய தாவரங்களில் வந்து தாவி செல்லும் போது தான் நடனமாடுவது போல வந்து இருப்பதால் தான் நடன மான்கள் என அழைக்கப்படுகிறதாம். சங்காய் மான் வந்து மணிப்பூரின் வந்து அடையாளமாக வந்து இருப்பதுடன் இந்த மிதக்கக்கூடிய பூங்காவின் அடையாளமாகவும் இருக்கிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா ஏரியின் சுமார் 230 வகையான நீர்வாழ் தாவரங்களும் 100 வகையான வந்து பறவைகள் மற்றது வந்து குரைக்கும் வந்து மானும் வந்து சாம்பார் மற்றது இந்திய மலைப்பாம்பு போன்ற 400 வகையான விலங்கினங்களும் வந்து இருக்கிறதாம். இந்த லோக்டாக் பறவை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு அரிய ஒரு பொக்கிஷமாகவும் கருப்பு காத்தாடி, கிழங்கு, இமாலயன் பைட், கிங் பிஷர், வடக்கு மலை மைனா, பைட் மைனா போன்ற இனங்களையும் வந்து இங்கு காணலாமாம். உள்ளூர் மக்களுக்கு வந்து வாழ்வின் வந்து ஆதாரமாக வந்து கூட இந்த பூங்கா மற்றது வந்து லோக்டாக் ஏரி வந்து மீன்பிடி தொழிலையும் விவசாயத்தையும் வந்து வழங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. லோக்டாக் ஏரியும் வந்து அதன் மீது உள்ள வந்து செந்திரா தீவும் மணிப்பூர் மாநிலத்தில் வந்து மிக அழகான இயற்கை அமைப்பாக இருக்கிறதா. லோக்டாக் ஏரி வந்து மணிப்பூர் மாநிலத்தில் வந்து ஓடும் அனைத்து ஆறுகள் மற்றது வந்து சிற்றோடைகளின் தாயகமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இங்கு வந்து சூரிய அஸ்தமனத்தை வந்து பார்க்காமல் இருப்பதும் வந்து படகு சவாரி செய்யாமல் இருப்பதும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு அரிய ஒரு வாய்ப்பை நழுவ விடுவதற்கு சமமாக.
அந்த அளவிற்கு இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடமாகத்தான் இந்த பூங்கா அமைந்திருக்கிறதாம். ஸோ நீங்களும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.